ஓம் நம சிவாய. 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 வணக்கம் உறவுகளே, சித்தர் வாகடம் குருகுலத்துக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். நான் கிருஜித் முதலியார், பாரம்பரிய சித்த மருத்துவர், பாலியல் மகப்பேறு நிபுணர், KUNDALINI யோக பயிற்சியாளர். இன்றைக்கு வந்து குருஜி MahaYogi ஐயாவிடம் வந்துட்டு ஒரு புதிய ஒரு விடயத்தை வந்து கேட்டு நாங்க தெரிஞ்சு கொள்ளுவோம். பரியங்க யோகம் அத நாங்க முதல்ல தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி பரி பரிபாடல் இதை பற்றி நம்ம முதல்ல தெளிவாக வந்து தெரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு வந்து நம்ம ஐயாட்ட வந்து பரி பரிபாடலை வந்து முதல்ல தெளிவா வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். அப்பா,
சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து பரி பரிபாடலை வந்து இன்றைக்கு தெளிவாக வந்து எங்களுக்கு சொல்லித்தாங்க.
எதை பத்தி?
பரி பரிபாடல்.
நீங்க ரிலாக்ஸ் ஆகிக்கணும்.
ஓகே.
பரிபாடல் தமிழுக்கு வந்துட்டு இலக்கணம், இலக்கியம் என்று இரண்டு விஷயம் இருக்கும். இலக்கணம்ங்கிறது வந்துட்டு எவ்வாறு ஆஹ், ஒரு உரையாடலை, ஒரு செய்யுளை, ஒரு பாடலை, ஒரு காவியத்தை, ஒரு கடிதத்தை எல்லாத்தையும் எழுதுறேன்னா அது எப்படி எழுத வேணும் என்கிறது ஒரு கேள்வி எழுப்பணும்டா எப்படி எழுப்பணும்? ஏ முதலும் ஆ ஓ ஈற்று மே இரு வழியும் வினாவாகும் என்கிறது போல ஒவ்வொன்றுக்குமே வேற்றுமைகள், உருபுகள், வினையச்சம், பேரச்சம், இப்படி இதெல்லாம் இருக்கும். அதை வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு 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 ஸ்ட்ரக்சர், ஒரு டிசைனுக்கு கீழே தான் அதை நம்ம செஞ்சோம்னா அது முழுமையா வரும். இது இலக்கண அமைப்பு, இலக்கணம் கிராமர் என்று சொல்லுவோம். இப்ப இன்னொன்று இலக்கியம். இலக்கியம்ங்கிறது எதை குறிக்கிறது? ஆஹ் நடந்து வந்த சம்பவங்கள், ஆஹ் பழமையான கதைகள், ஆஹ் இந்த மாதிரியான ஒரு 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 விபரீதமான அல்லது ஒரு ஆஹ் ஒருத்தரை பத்தி விவரிச்சு சொல்றதுக்கு, ஒரு பொருளை பத்தி அதை வந்துட்டு ஒரு ஊமை ஊமையப்படுத்தி சொல்றதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அப்படி பயன்படுத்தி வந்தா அது இலக்கியம். அப்ப சித்தர்கள்ன்றது வந்துட்டு இலக்கண அமைப்புல உருவாக்கப்பட்ட இலக்கியம். மகாபாரதம், ராமாயணம்ங்கிற மாதிரி இதுவும் ஒரு இலக்கியம். இதுல என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப SITHTHARGAL எழுதி வச்சிருக்கிற இலக்கியத்துக்கும் ஆஹ் SITHTHARGAL அல்லாத சராசரியான தமிழ் பண்டிதர்கள் எழுதிக்கக்கூடிய இப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் வந்துட்டு அவ்வளவு இலக்கிய நூல்கள். இப்ப அந்த நூல்களுக்கும் இருக்கிற வேற்றுமை என்ன, எப்படி வேறுபடுது என்று பார்த்தோம்னா, இங்க வந்துட்டு ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமத்தை நேரடியாக சொல்லாம மறைபொருளாக சொல்லியிருப்பாங்க. இதே வந்துட்டு இலக்கியத்துக்குள்ள இந்த தொல்காப்பியம், சாரி, இதை என்ன இப்ப மகாபாரதம், ராமாயணம் அல்லது வந்து இந்த ஐம்பெரும் காப்பியங்கள், இதுல வந்துட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த பெருசா சொல்லியிருப்பாங்க. சித்தர் இலக்கியத்துல பெருசா இருக்கிற விஷயத்த மாத்தி சொல்லியிருப்பாங்க. இங்க சின்னதா இருக்கிற விஷயத்த பெருசா காட்டியிருப்பாங்க. இப்ப ராமாயணத்துல வந்துட்டு ராவணனுக்கு பத்து தலை, பத்து தலையோட வந்துட்டு எந்த ஜீவராசியும் பூமியில உயிர் வாழ முடியாது, அது சாத்தியம் இல்லை. அப்ப அது வந்து என்னத்துக்காக சொல்லப்படுது? அது அந்த அவனுடைய கலைகளை தெளிவுபடுத்துறதுக்காக சொல்லப்படுது. இவ்வளவு விதமான கலைகள், பத்து கலைகளை பெற்றவன் அல்லது வந்துட்டு பத்து பேர்ற பலத்தை கொண்டவன், பத்து பேர் ஆற்றலை கொண்டவன்ங்கிறத வந்துட்டு ஒரு உடம்பை வச்சு பத்து தலைங்கிற மாதிரியான உமயம் சொல்லப்பட்டு வரும். இப்ப இதே நேரத்துல வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கே இருக்கிற ஆற்றல் என்னங்கிற ஒரு பெரிய விஷயத்த வந்துட்டு சும்மா ஒரு சின்ன வரியில ஒன்றுமே இல்லாத மாதிரி சொல்லிட்டு போவாங்க SITHTHARGAL. அப்ப இதுல வந்து அப்ப இலக்கியம் சார்ந்துதான் இதுக்குள்ள வந்துட்டு இந்த பரிபாஷை, பரிபாடல் என்கிறது வந்துட்டு பரி என்கிறது வந்துட்டு முக்கியத்துவம் அடையுது.
இன்னைக்கு சூழல்ல நம்ம பார்த்தோம்டா சித்தர் பாடல்களுக்கு வந்துட்டு பெரும்பான்மையான விளக்க உரை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறவங்க, மொழிபெயர்ப்பு கிடையாது, விளக்கம் கொடுத்திருக்கிறவங்க, உரை கொடுத்திருக்கிறவங்க, இது இதைத்தான் சொல்லுது, இது இதைத்தான் சொல்லுது என்ற அர்த்தம் எழுதியிருக்கிறவங்க வந்து யாருமே பாரம்பரியமான சித்தர் கலைகளுக்குள்ள வந்தவங்க இல்லை. தமிழ் படித்த பண்டிதர்கள், தமிழ் புலவர்கள், தமிழ் ஆசிரியர்கள் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் சித்தர் மரபுக்கும் தொடர்பு கிடையாது. அப்ப இவங்க எழுதியிருக்கிற விளக்க உரைகள் வந்து எது சார்ந்து இருக்குமெண்டா, இலக்கண நடை சார்ந்து தமிழ் காப்பிய இலக்கியங்கள், அகநானூறு, புறநானூறு, இதுல வந்துட்டு சொல்லப்படுற சொற்கள் அதுக்கு என்ன அகராதி விளக்கம் இருக்கு என்கிற அடிப்படையில தான் அந்த விளக்கம் எழுதப்படுமே தவிர SITHTHARGAL எந்த அடிப்படையில அதை வந்துட்டு சொல்லியிருக்காங்கன்றது விளக்கமா இருக்காது. ஏனென்றால் அவங்களுக்கு அந்த சித்தர் இலக்கியத்துக்குள்ள சொல்லப்படுற பாடல்களுக்கு SITHTHARGAL வச்சிருக்கிற சொற்களுக்கு விளக்கம் தெரியாது. அப்போ ஒரு சொல் பல பொருள் என்கிற அடிப்படையில வரும்போது வந்துட்டு அந்த விளக்கத்தை வந்துட்டு புரிஞ்சு கொள்ற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்காது. காரணம் அவங்க பாரம்பரியமா இந்த கலைகளுக்குள்ள வரல.
ஓ.
அப்ப அவங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம வந்துட்டு பாரம்பரியமா வந்துட்டு இத்தனை தலைமுறை தாண்டி பதினாலு தலைமுறை தாண்டி இதை பாரம்பரியமா வரும்போது நமக்கு நம்ம அப்பா, அதுக்கு முன்னாடி அவர் அப்பா, அதுக்கு இடையில வந்துட்டு பெரியப்பாமார், பெரியம்மாமார், மாமிமார், இவங்க வந்துட்டு நடைமுறையில இந்தந்த பாடல்கள் இப்படித்தான் பண்ணாங்க, இதுக்கு இதைத்தான் அர்த்தம் சொன்னாங்க எங்க அப்பா எங்க தாத்தா என்று சொல்லி அதை அப்படியே சொல்லி சொல்லி செவியால வந்திருக்கிறதுனால அந்தந்த பாடல்களுக்கும் அந்தந்த சொற்களுக்கும் அதுக்குள்ள புதைஞ்சிருக்கக்கூடிய ஆஹ் சூட்சுமங்களுக்குமான இலகுவான புரிதல் நமக்கு கிடைக்கிறது கிடைக்குது. அப்ப இது வந்துட்டு நூல்களை கடையில வாங்கி படிக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஏனென்றா அந்த நூல் இப்ப திருமந்திரம் இருக்கு, திருமந்திரத்துக்கு வந்துட்டு விளக்க உரை கொடுத்திருப்பாங்க, விளக்க உரைக்கும் திருமந்திர பாடலுக்கும் சம்பந்தமே இருக்காது.
ம்.
அப்ப இந்த மாதிரியான செயல்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கும். ஆஹ் அப்ப இப்ப பரிபாடல் என்கிறது, இப்ப பரி என்கிற ஒரு சொல், பரி என்றா பொதுவா வந்துட்டு எல்லாருமே சொல்றது வந்துட்டு குதிரை என்று வலிமையா சொல்றது. இப்ப பரி என்கிற சொல்லுக்கு வந்துட்டு நிகண்டுல வந்துட்டு குதிரை என்றது மட்டும் அர்த்தம் கிடையாது. பரி என்றா வந்துட்டு மாயை, மாயம் என்கிற ஒரு சொல்லும் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ.
அப்ப பரிபாடல் என்றா மாயப்பாடல். என்ற SITHTHARGAL பொறுத்த வரைக்கும் அனைத்துமே மாயமான விஷயங்கள்.
ம்.
அவங்க எதையுமே நேரடியா சொல்ல மாட்டாங்க என்றா மறைமுகமா சொல்லுவாங்க. அப்ப மறை என்கிறது வேற, மாயம் என்கிறது வேற.
ஏன்னா மறைமுகமா பேசுறதுன்றது வேற, மாயமா பேசுறதுன்றதே வேற. தமிழ்ல ரெண்டு வித்தியாசம் தானே.
ரெண்டுக்கும் வித்தியாசம். ம்.
மறைவாக பேசுறண்டா வந்துட்டு அது என்னது ஒளிச்சு வச்சு பேசுறது, மாயமா பேசுறண்டா ஒரு விஷயத்தை வேற மாதிரி பேசி விடுறது. அப்ப சித்தர் பாடல்கள், சித்தர் இலக்கியம் என்ன பண்ணுதுண்டா ஒரு விஷயத்த வேறொரு விஷயமா பேசி விட்டுரும்.
ம்.
அப்ப இதுக்கு வந்துட்டு தமிழ் உரை எழுதும் போது மறைச்சி படிச்சிருக்காங்க என்று அர்த்தம் கொண்டுதான் எழுதப்படுமே தவிர மாற்றி படிச்சிருக்காங்க, மாயமா படிச்சிருக்காங்கன்ற அர்த்தம் கொண்டு எழுத மாட்டாங்க.
ரெண்டா அர்த்தம்.
அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதை புரிஞ்சு கொள்ளணும்டா அந்த மாயமான விடயங்கள் என்னன்றது அவங்க பரம்பரையா பாரம்பரியமா வந்திருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அது இது மாய பொருள்னுட்டு.
ம்.
அப்ப மாய பொருளுக்கும் மறைவு பொருளுக்கும் வித்தியாசம். இப்ப உடம்ப வந்து நம்ம வந்துட்டு துணியை போட்டு மறைக்கிறோம், மாயமாக்கல.
ஓ.
அப்ப துணியை போடுறது உடம்ப மறைக்கிறதுக்கு, உடம்புல இருக்கிற அங்கங்களை மறைக்கிறதுக்கு துணி போடுறது, அங்கங்களை மாத்துறதுக்கு துணி போடுறது இல்லையே, இல்ல.
மறைக்கிறது. ம். இல்லை.
ஆனா சித்தர் பாடல்கள் வந்துட்டு அங்கங்களை மாத்துறதுக்கு பண்ணுது. அந்த பாடல் சொல்ல வலிக்கிறது என்ன, இது இப்படி இருக்கு என்று மறைக்கிறல்ல, அது அப்படியே இருக்காது. அவங்க ஆனான்னு சொன்னாங்கன்னா நம்ம அக்கண்ணாண்டு அடுக்கணும்.
ஓ.
அவங்க அக்கண்ணாவை வந்துட்டு ஆனான்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப மாயம் அது. அப்ப பரி என்றது வந்துட்டு சித்தர் இலக்கியத்துக்குள்ள பரி பாடல்ண்டா மாய பாடல். அப்ப இந்த மாயங்களை தெரிஞ்சு கொள்ளணும்டா நமக்கு வந்துட்டு பாரம்பரியமான அறிவு நிச்சயமா தேவை. இல்லைண்டா அது சாத்தியமே படாது. அப்ப பரிபாடல் நரி பரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமாள். இப்போ ஒரு காலத்துல வந்துட்டு மாணிக்க வாசகர்ல வரலாறுல வரும்போது மாணிக்க வாசகர் வந்துட்டு திருவாரூர்ல இருந்தாரு. அவர் குதிரை வாங்குறதுக்கு அனுப்பினாங்க பெருந்துறைக்கு.
ம்.
அங்க போனாரு, சிவனடியார்கிட்ட சேர்ந்தாரு, மறந்து போனாரு. அப்புறம் சிவன் வந்துட்டு நாம வந்து உனக்கு அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னாரு. அரசன் வந்துட்டு இவரை பிடிச்சி வச்சு தண்டனை கொடுத்தான். அப்ப சிவன் வந்து என்ன பண்ணாரு, நரிகளை வந்துட்டு குதிரையாக்கி என்று சொல்லல, நரிகளை பரிகளாக்கி, நரி பரியாக்கிய சம்புவின் பாதத்தை.
சரி.
அப்ப நரிகளை பரிகளாக்கின. இப்ப பரியங்கிறது வந்துட்டு மாயை, நரியங்கிற ஒரு பொருள் இருக்கு, நரி நரி ஓனாய் நரி.
மாயை.
இப்ப அது குதிரைங்கிறது வந்துட்டு இன்னொன்று. இப்ப இந்த நரிய அவர் குதிரையாக்கல்ல, நரிய பரியாக்கினாரு, மாயமாக்கினார்.
மாயமா.
எப்படி? நரிக்கு வந்துட்டு குதிரையினுடைய தோற்றத்தை கொடுத்திருந்தாரு.
ம்.
ஆகவே நரி பரியாக்கிய சம்புவின் பாதத்தை என்று சொன்னாங்க.
அதை தெரிஞ்சு கொள்ளாம மாயை.
அப்ப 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 பரிபாஷைங்கிறது வந்துட்டு மாயை. அப்ப பரி என்றால் இங்க மாயைங்கிறதா அர்த்தம். ஒரு பொருள் அல்லது ஒரு விடயம், ஒரு தத்துவம் வேறொரு தத்துவமாக வந்துட்டு மாற்றப்பட்டிருக்கிறது.
ம்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. இதனாலதான் வந்துட்டு மாணிக்கவாசகர் இத இந்த மாயங்களை, சிவன் செய்த மாயங்களையும் சொன்ன ஞானத்தையும் பெற்றுக் கொண்டதுனால அவரே படிச்சிருப்பார் திருவாசகத்துல, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இப்ப மாற்ற பிறப்பறுக்கும் இல்ல, மாய பிறப்பறுக்கும்.
புறப்ப
அப்ப மாறி சொல்லப்பட்டிருக்கா? இல்ல, மாயமாக சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டது.
அப்ப பிறத்தல் மாயை. அப்ப மாயை அறுக்க மாமன்னன் வெளிவருவான். அப்ப மாயை வந்துட்டு நம்மள்ட்ட அந்த அற வேணும். அப்ப சித்தர் பாடல்கள்ல பரிபாடல்ங்கிறது மாயத்தை குறிப்பது. அப்ப பரி என்றால் இங்க குதிரை கிடையாது, மாயை. அப்ப மாயையை நீக்கிறது.
நீக்கிறது.
ஓ, SITHTHARGAL வந்துட்டு மாயையை நீக்கிறதுக்காக பாடல்களை மாயையாவே படிச்சு வச்சாங்க.
ஆ.
அதை நேரடியா படிக்கல அவங்க. அப்ப சித்தர் இலக்கியம் வேறு, தமிழ் இலக்கியம் வேறு.
வேறு.
அப்ப சித்தர் இலக்கியத்துக்கு சித்தர் பாடல்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு விளக்க உரை நூல்களும் எந்த பலனையும் தராது.
ம்.
அந்த விளக்க ஒரு ஆசிரியர் வந்து பாரம்பரியமான சித்தர் வம்சாவளியில், அதாவது சித்தர் வம்சாவளி சித்தர்களை பின்தொற்றி அப்படியே அந்த பாரம்பரியத்துக்குள்ள பயணிச்சு அந்த கலைகளுக்குள்ள பயணிச்சு வந்தவங்களாக இருந்தா தான் சாத்தியம். அதுக்கு மிகச் சிறந்த உதாரணம் நரி பரியாக்கிய சம்புவின் பாதத்தை என்கிற இலகுவான ஒரு பாடல் புரிதல்.
பாடு குதிரை.
அப்ப நரிகளை வந்துட்டு குதிரைகளாக்கல்ல, நரிகளை பரிகை பரிகளாக்கினது. இந்த பரியங்கிறது வந்துட்டு தந்த தோற்றம் குதிரை.
குதிரை.
நரியங்கிறது இருக்கு, அது பரி என்ற ஒரு செயல் செய்யப்பட்டு குதிரைங்கிற தோற்றத்தை தருது.
தருது.
அப்ப பரியங்கிறது வந்துட்டு நேரடியாக குதிரை என்கிறது வந்துட்டு சித்தர் இலக்கியத்துக்குள்ள வராது. அப்ப பரி பாடல் என்றால் ரொம்ப தெளிவா புரிஞ்சிடணும், மாயமான பாட்டு.
பாட்டு.
அப்ப விளக்க உரைகளை வந்து நீங்க பெற்று எடுத்து வச்சு படிக்கிறதாக இருந்தால் அந்த ஆசிரியர் வந்துட்டு யாரு
இந்த முதல்ல
என்றதை தெளிவா புரிஞ்சு அவருக்கும் சித்தர் பாரம்பரியத்துக்கும் தொடர்பு இருக்கா என்கிறதுக்கு பிறகுதான் நீங்க வந்துட்டு அந்த விளக்க உரையை புரிஞ்சு கொள் படிக்கிறதுக்கு முற்படணுமே தவிர, அவர் தமிழ்ல வந்துட்டு பேராசிரியரா இருக்காரு, ஒன்றுக்கு மூணு பிஹெச்டி வச்சிருக்காருங்கிறதுனால சித்தர் பாடல்களுக்கு அவரு விளக்கம் எழுத முடியாது.
நிச்சயம்.
அப்ப பரிபாடல் என்ன புரிஞ்சுதா?
ஓ.
இதே மாதிரி தான் பரி அங்க யோகம் என்கிறதுக்குள்ளேயும் இருக்கிற சூட்சுமம். அதை பத்தி நம்ம இன்னொரு உதாரணத்துல பார்ப்போம். இப்ப எனக்கு தியானத்துக்கு நேரம் நேரமாகுது, நான் அதை முடிக்கணும். அதை பார்ப்போம்.
சரி உறவுகளே, இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த பரி பரி பாடலை பத்தி உங்களுக்கு தெளிவா வந்துட்டு புரிஞ்சுதானே? இதை வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க வந்துட்டு இந்த தகவலுக்கு வந்துட்டு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை வந்துட்டு நீங்க தெரிவிக்கலாம். இதை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.